380 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இன்னைக்கு நம்ம காஷ்மீர் பிளவுஸ் பிட் 1 மீட்டர் 34 ரூபாய்க்கு மட்டும்தான் நம்மளோட Zam zam fazil ahamed. Bengali பட்டு சாரிங்க அது. இதெல்லாம் நார்மலாக மார்க்கெட்ல உங்களுக்கு வந்து 900, 1000, 1200 அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய இந்த பட்டு சாரீஸ், பெங்காலி பட்டு சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு வெறும் 380 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்க போறோம். அண்ட் வேற எங்கேயும் இல்லை, மதுரையில் இருக்கக்கூடிய நம்மளோட Zam zam fazil ahamed textile தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போறீங்க. மஸ்டா நீங்க வாங்கக்கூடிய ஒரு சாரீ அப்படின்னு சொல்லலாம். வெறும் 380 ருபீஸ்க்கு இவ்வளோ அழகான பட்டு சாரியே வித் கிராண்டான ஒரு பிளவுஸோடயே நமக்கு கொடுக்க போறாங்க. நம்ம இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட Zam zam fazil ahamed textile எங்க இருக்கு அப்படி பாத்தீங்கன்னா, ஸோ மதுரையில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஹெச்ல இருந்து கொஞ்சம் தூரம் வரும்போது மெடிக்கல் காலேஜோட பேக் சைட் கேட் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்ல ஒரு சந்து போகும், ஷெனாய் நகர், kakken street, Ilango ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட Zam zam fazil ahamed textile இருக்கு. தரமான கலெக்ஷன்ஸ் இது வெறும் 380 ரூபாய்க்கு நீங்க வாங்க போறீங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அண்ட் நிறைய பேரோட கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்கா அப்படின்னு கேக்குறீங்க. சிங்கிள் பீஸ் கூட ஹோல்சேல் கடைக்கு போனா உங்களால வாங்க முடியாத ஒரு ப்ரைஸ்ல சிங்கிள் பீஸ் கூட உங்களுக்கு வந்து ரீட்டைல்ல கொடுக்கறதா நம்மளோட Zam zam fazil ahamed டெக்ஸ்டைலோட ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வீடியோக்குள்ள போயிட்டு இந்த சாரீ ஒவ்வொரு சாரியும் நமக்கு வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கப்படுவாங்க. அதோட அவுட்லுக் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். அண்ட் இன்னைக்கு இந்த வீடியோ ஃபுல்லாமே இந்த மாதிரி பெங்காலி லுக்ல இருக்கக்கூடிய, அதாவது பெங்காலி பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய இந்த பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். அடி தூளான கலெக்ஷன்ஸ் அது. நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும், இது எப்படி ஃப்ளீட் நிற்க வரும் அப்படிங்கிறது டவுட் இருக்கும். அதனால தான் நான் வீடியோ ஸ்டார்ட்லேயே நான் உங்ககிட்ட சொல்றேன். ஃப்ளீட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வைக்கிறதுக்கு வரும். டெஃபினெட்லி மொட மொடன்னு இருக்கவே இருக்காது. ஜஸ்ட் நான் வந்து ரேண்டமாக தான் வைக்கிறேன் இந்த ஃப்ளீட்ஸ் எல்லாமே. நம்ம ஒரு சாரீ வாங்குறோம்னா எல்லாருக்குமே அந்த டவுட் இருக்கும், ஃப்ளீட் வந்து வைக்க வருமா? இங்கே பாருங்க, ஜஸ்ட் நான் ஒன்றுமே பண்ணல, நான் நார்மலாக தான் பண்ணேன். ரொம்ப அழகான ஒரு சாரீங்க அது. ஜஸ்ட் 380 ருபீஸ்க்கே நமக்கு வந்து இந்த ஒரு பட்டு சாரீ லுக்கில் இருக்கக்கூடிய இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மளோட Zam zam fazil ahamed டெக்ஸ்டைல்லேருந்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது எந்த எடிட்டும் கிடையாது, எந்த ஏயும் கிடையாது. நான் அப்படியே டேரெக்டாகவே நான் உங்களுக்கு வந்து லைவாகவே நான் உங்களுக்கு வந்து இதை வந்து நான் ஃப்ளீட் வச்சு காமிச்சிருக்கேன். ஸோ இன்னும் ப்ராப்பராக கட்டணும்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அண்ட் இதில் உள்ள ப்ளவுசஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஜக்காட் பேட்டர்ன் இருக்கக்கூடிய ப்ளவுசஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ளவுஸ் டிசைன்ஸ். இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம எல்லா சாரீ கலெக்ஷன்ஸுமே ஃபுல் வியூ பார்க்கலாம். சூப்பர், ரொம்ப சூப்பரான ஒரு பட்டு சாரீ லுக்கில் இருக்கக்கூடிய ரொம்ப அழகான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ்ங்க அது. நீகாம் சாரீஸ் இது. அண்ட் ரொம்ப டாப் மோஸ்ட் வாண்டட் சாரீ கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லலாம் நம்மளோட Zam zam fazil ahamed டெக்ஸ்டைலில். இந்த மாதிரி பட்டு சாரீ லுக்கில் இருக்கக்கூடிய செம்மையான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த ஒரு ப்ரைஸில் வந்து நம்மளோட Zam zam fazil ahamed டெக்ஸ்டைலில் மட்டும்தாங்க தர முடியும். வெறும் 380 ரூபாய்க்கு இவ்வளோ அழகான ஒரு பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. வித் ப்ளவுஸோட ஃபுல் சாரியோட ப்ரைஸ் தான் சொல்லிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த சாரியோட கலர்லாம் அடி தூள் கலருங்கிறது. நல்ல ஒரு ஆஷ் கலரில் உங்களுக்கு வந்து காப்பர் அண்ட் கோல்டன் கலரில் ஜரி பேட்டர்ன் பண்ணியிருப்பாங்க.
இது எதுவுமே வந்து பிரிண்டட் கிடையாது, எல்லாமே வீவிங் சாரீ மட்டும்தான், எதுவுமே பிரிண்டட் கிடையவே கிடையாது. இவ்வளோ கிராண்டான லுக்கில் இருக்கக்கூடிய இந்த சாரீ எல்லாமே நமக்கு வெறும் 380 ரூபாய்க்கு மட்டும்தான் நம்மளோட Zam zam fazil ahamed டெக்ஸ்டைல்லேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கலருக்காகவே இந்த சாரியை வாங்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். ஜஸ்ட் 380 ருபீஸ்க்கு எவ்வளோ அழகான சாரீ பாருங்கள். வித் ப்ளவுஸோட இதெல்லாம் பாருங்களேன், முந்தானையில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அண்ட் ஹோலி பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஜரி டிசைன் தான். இது வந்து பிரிண்டட் கிடையாது, full and full zari weaving. நம்ம பார்க்குறது எல்லாமே வீவிங் சாரீ மட்டும்தான், பிரிண்டட் இல்லவே இல்லை. ப்ளவுஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. இந்த சாரியில் மட்டும் கிடையாதுங்க, எல்லா சாரீஸ்லையுமே நமக்கு வந்து ப்ளவுசஸ் வந்து ஜக்கார்டு ப்ளவுசஸில் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வந்து வேறு எதுவும் ஸ்பெஷலாக டிசைன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கலாம். பட் பண்ணணும் அப்படிங்கிறது நீடட் இல்லை. அந்தளவு அழகான ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி பேட்டர்னில் இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு ப்ளவுஸோடு கொடுத்துருக்காங்க. சாரியோட மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 6.25லேருந்து 6.5 மீட்டர் வரைக்குமே நமக்கு வந்து கிடச்சிடுது. இங்கே பாருங்கள், சூப்பரான சாரீங்க அது இதுவுமே. அண்ட் ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷனுங்க அது. எவ்வளோ அழகழகான கலர்ஸ் பார்த்தீங்களா? ஸோ இந்த கலர்லாம் வந்து பாருங்களேன், இந்த கலர்லாம் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ அழகான ஒரு கலரில் இருக்கக்கூடிய சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ் இது. அண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து கோல்டன் அண்ட் வந்து காப்பர் ஜரி டிசைன்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க பாருங்கள். அண்ட் இந்த பிங்க் கலருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்தளவு அழகான ஒரு பிங்க் கலர் இது. சூப்பர்பான சாரீஸ் எல்லாமே ஜஸ்ட் 380 ருபீஸ்க்கு நம்மளோட Zam zam fazil ahamed டெக்ஸ்டைல்லேருந்து உங்களுக்கு சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸாக கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரியான சாரீ கலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்தாலும் சேம் ப்ரைஸ் தான், அண்ட் வந்து ஆன்லைனில் வாங்கினாலும் சேம் ப்ரைஸ் தான். ஸோ விலையும் சரி, உங்களுக்கு பொருளோட குவாலிட்டியும் சரி, கண்டிப்பாக வந்து குறைக்கவே மாட்டாங்க. Zam zam fazil ahamed டெக்ஸ்டைலில் மட்டும்தான் இந்த மாதிரியான சாரீ கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரியான ப்ரைஸில் உங்களால் வாங்க முடியும். செம்மையான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அண்ட் இது ப்ளூ கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா ஜரி டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க பாருங்கள். அடி தூளாக இருக்கா, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. அண்ட் இந்த க்ரீன் கலர் பாருங்கள். ஸோ இந்த க்ரீன் கலரில் உங்களுக்கு வந்து முந்தானை டிசைன் பாருங்கள். இந்த முந்தானை டிசைன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிராண்டான லுக்கில் இருக்கக்கூடிய சூப்பரான முந்தானை டிசைனுங்க இது எல்லாமே. அண்ட் இங்கே பாருங்கள், இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வீவிங் தான், எதுவுமே உங்களுக்கு வந்து பிரிண்டட் கிடையவே கிடையாது. சாரியை நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். ஜஸ்ட் 380 ருபீஸ்க்கு ரொம்ப சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க. பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குங்க. ப்ளவுஸ் பீட்ஸ் வந்து அவ்வளோ டக்கராக இருக்குது. வாவ், இந்த கலர் சாரீ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 380 ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ்ங்க அது. பர்சனலி எனக்கு இந்த கலர் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் இந்த கலர் ஆல்சோ பிடிச்சிருக்கு. ஜஸ்ட் 380 ருபீஸ்க்கு சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்ருக்கீங்க. இந்த கலர்லாம் வந்து பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. 380 ருபீஸ்க்கு நம்பவே மாட்டீங்க, அந்தளவு சூப்பரான கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக நேரில் வரீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். ஆன்லைனில் வாங்குறவங்களும் செம்மையான கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க.
நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க, ஸோ இந்த கடையில் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ரிப்ளை பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து வரிசையாக வந்து ரிப்ளை பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. கண்டிப்பாக ரிப்ளை பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் வந்து வியாபாரம் பண்ணுறீங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யாருக்கா ரிட்டன் கிஃப்ட்ஸாக வச்சு கொடுக்கணும் அப்படின்னா இது வந்து பெஸ்ட்டான ஒரு சாய்ஸஸ் கலெக்ஷன்ஸ் இது. அந்தளவு சூப்பரான லுக்கில் இருக்கக்கூடிய சூப்பரான கலெக்ஷன். ஏ இதுவுமே 380 தான்ப்பா. இந்த நேவி ப்ளூ கலர் சாரீ பாருங்களேன், இதுவுமே உங்களுக்கு வந்து 380 தான். இந்த சாரியில் என்ன தெரியுமா ப்ளஸ்ஸு, உங்களுக்கு வந்து காப்பர் சரியும் அந்த கோல்டன் சரியும் சேர்ந்து வீவிங் பண்ணியிருப்பாங்க பாருங்கள் அந்த டிசைனில். ப்ளவுஸை பாருங்கள், செம்ம கிராண்டுங்க. வாவ், 380க்கு இந்த சாரியுமே ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் ஒரு சிலர் கமெண்ட்டுமே பண்ணுறீங்க, ரொம்ப வந்து அதிகமாக சொல்கிறீங்க, அதாவது இப்படி இருக்குது அப்படி இருக்குது அப்படி பேசுகிறீங்க அப்படி சொல்லி என்னைய சொல்கிறீங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அந்தளவு நிஜமாக சொல்கிறேன், சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே அவ்வளோ நல்லா இருக்குது. Zam zam fazil ahamed டெக்ஸ்டைலை பொறுத்தவரை அது வந்து ஃபேமிலி ஷாப்புங்க. மொத்த குடும்பத்துக்குமே நீங்கள் ஒரே ஷாப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். தொடர்ந்து நம்மளோட சேனலில் Zam zam fazil ahamed டெக்ஸ்டைல்லேருந்து உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அண்ட் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஷாப்பிங் பண்ணணும்னா அது வந்து நம்மளோட ஜம்ஜம்ல மட்டும்தாங்க முடியும். அந்தளவு செம்மையான சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து அவங்கக்கிட்ட ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த கலர் சூப்பரான சாரீ கலருங்க இது எல்லாமே. இந்த வீடியோவில் வந்த எல்லா பட்டு சாரீ கலெக்ஷன்ஸில் எதை எடுத்தாலுமே வெறும் 380 ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுத்துட்ருக்காங்க. நம்பவே முடியாத ஒரு விலையில் கொடுக்கறது தான் நம்மளோட Zam zam fazil ahamed டெக்ஸ்டைலோட தனித்துவம். இங்கே பாருங்க, கண்டிப்பாக இந்த சாரீஸ் எல்லாமே நீங்கள் வெளியில் போய் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 700 to 900, ஒரு சில கடையில் 1000, 1050 அந்த ரேட் வரைக்கும் கடைகளை பொறுத்து அவங்கவுங்க இருக்கிற ஏரியாவுக்கு பொறுத்து இந்த மாதிரியான சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து ப்ரைஸஸ் வந்து சேஞ்ச் ஆகும். பட் யார் வந்தாலும் அவங்களுக்கு ஒரே ப்ரைஸ் தான், 380 ருபீஸ் சிங்கிள் பீஸோட ப்ரைஸ் சொல்லிகிட்ருக்கேன். இது வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் கிடையாது, சிங்கிள் பீஸோட ப்ரைஸ். பட் வந்து ஹோல்சேல் கடைக்கு போனால் கூட உங்களால் இந்த ப்ரைஸில் வாங்க முடியாது. பட் நம்மளோட Zam zam fazil ahamed டெக்ஸ்டைலில் ஜஸ்ட் 380 ருபீஸ்க்கு உங்களுக்கு வந்து ஹோல்சேல் ப்ரைஸை விட கம்மியான ஒரு விலையில் சிங்கிள் சாரீ கொடுக்குறாங்க. இந்த கலர்லாம் பாருங்கள், அடி தூளான கலருங்க இது எல்லாமே. சூப்பராக இருக்குல்ல ப்ளவுஸு. அண்ட் அடுத்து ஒரு கலர் பாருங்களேன், செமையான கலருங்க இதுவுமே. அழகான ஒரு நேவி ப்ளூவில். இந்த சாரியில் என்ன தெரியுமா, இந்த நேவி ப்ளூ கலருக்கு அதுக்கும் அதில் இருக்கக்கூடிய அந்த சரி அந்த கொடி டிசைன் மாதிரி பண்ணியிருக்காங்களே அதுதாங்க அடி தூளாக இருக்குது, செம்மையாக இருக்குது, மாசான கலெக்ஷன்ஸ்ங்க இது.
சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? வேறு லெவல். அண்ட் இந்த எல்லோ கலர் வந்து பாருங்கள், 380 ருபீஸ்ங்க. இந்த பட்டு சாரி லுக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜஸ்ட் 380 மட்டும்தான். நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும், இந்த சாரீ வந்து லைட் வெயிட் சாரியா, டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குமா, அண்ட் வந்து ஃப்ளீட் வைக்க வருமானு. நான் வீடியோவோட ஸ்டார்ட்லேயே நான் வச்சு காமிச்சிருப்பேன் சாரியோட ஃப்ளீட். அந்த வீடியோ நான் எடுக்கும்போது எந்த கட்டும் எந்த எடிட்டும் அந்த வீடியோவில் இல்லை. நான் வந்து ஃப்ளீட் அழகாக வச்சே காமிச்சிருப்பேன். நான் வந்து நார்மலாக சாதாரணமாக தான் உங்களுக்கு வச்சு காமிச்சேன். இன்னும் நம்ம வந்து நல்ல ப்ராப்பராக குட்டி குட்டி ஃப்ளீட் வச்சு அழகாக கட்டினோன்னா இன்னும் இந்த சாரீ அடி மாசாக இருக்குங்க. இந்த கலர் பர்சனலி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் வந்து வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த கலரை, because நான் நேரில் வீடியோ எடுத்தல, ஒரு சில கலெக்ஷன்ஸ் நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுதான் ஒரு சில இடத்துல சொல்லுவேன், இது எனக்கு பர்சனலாக பிடிச்சிருக்கு அப்படி சொல்லுவேன். அண்ட் இப்போ பார்க்குறது எல்லாமே நமக்கு வந்து ப்ளவுஸ் பிட் கலெக்ஷன்ஸ்ங்க. இது ஜாஸ்மின் ப்ளவுஸ் பிட்ஸ். இது வந்து ஒரு மீட்டரோட ப்ரைஸ் வந்து 34 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து ரிட்டன் கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கெல்லாம் பெஸ்ட்டான ஒரு சாய்ஸாக நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே எடுத்து வைக்கிறாங்க பாருங்கள். எது எடுத்தாலுமே வெறும் 34 ரூபாய்க்கு ஜாஸ்மின் ப்ளவுஸ் பிட்டே கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் வெளி மார்க்கெட்டில் குறைஞ்சது சொல்கிறேன் ஒரு 70 to 90 அந்த ரேட்டில் இருக்கும் ஒரு மீட்டரோட காஸ்ட்டு. பட் நம்மளோட Zam zam fazil ahamed டெக்ஸ்டைலில் ஒரு மீட்டரோட ப்ரைஸே 34 ரூபாய்க்கு மட்டும்தாங்க கொடுத்துட்ருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கலர்ஸ் இருக்குது பாருங்கள். எவ்வளோ கலர்ஸ் பார்த்தீங்களா? ஜஸ்ட் 34 ருபீஸ் ஒரு மீட்டரோட ப்ரைஸ். இப்போ அடுத்தடுத்து வரலட்சுமி பூஜை அந்த மாதிரி வருது. ஸோ அதுக்கெல்லாம் ரிட்டன் கிஃப்ட்ஸாக நீங்கள் கொடுக்கறதுக்கு பெஸ்ட்டான ஒரு சாய்ஸாக கூட இது இருக்கலாம். எவ்வளோ கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? நிறையவே கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. ஒரு மீட்டரோட காஸ்ட்டே just 34 rupees. Jasmine blouse bits. இந்த கலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரேரான ஒரு கலருங்க அது. அண்ட் நேவி ப்ளூ கலர், நிறைய கலர்ஸ் இருக்குது. கலர்ஸே குறைஞ்சது உங்களுக்கு வந்து ஒரு 15 to 17 18 colours காமிச்சிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். கலர் ஆப்ஷன்ஸ் இவ்வளோ கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. 34 ரூபா மட்டும்தாங்க jasmine bit blouse.
Saree collections பார்த்தோம் இல்லையா? இங்கே பார்த்தீங்களா, நிறைய டிசைன்ஸ், நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்மளோட Zam zam fazil ahamed textile இருக்குது. இன்னும் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம வந்து கம்மியான கலெக்ஷன்ஸ் தான் காமிச்சிருக்கோம். நீங்கள் நேரில் வரீங்க இல்லை ஆன்லைனில் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து காமிப்பாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா please like, share and comment. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.